Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா pulicha keerai kadaiyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாங்கள் இன்றைக்கி வந்து ஒரு கட்டு கீரை மட்டும் வாங்கியிருந்தோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வாங்கிக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு நல்ல இலையாக இருக்கிறத மட்டும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா கீரையும் பறித்து எடுத்ததுக்கப்புறம் இதை நல்லா அலசிக்கோங்க. இப்போ இந்த கீரை எல்லாமே வந்து நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் இந்த கீரையை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ கீரை வச்சாலும் அது வந்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் அது கம்மியாயிரும். அதனால் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணியை வடிகட்டிக்கலாம். நாங்கள் இந்த புளிச்சக்கீரையோட கத்திரிக்காய் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் கத்திரிக்காவை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். தண்ணி இது மாதிரி எடுத்துகிட்டு அதில் கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான தக்காளி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, வரமிளகாய் இதெல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க முன்னாடியே. இதில் சின்ன வெங்காயம் போடுறதுனால டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதில் ஒரு ஆறு பல் பூண்டையும் எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து வரமிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதெல்லாமே போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. கிளறி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காயும் இதில் வந்து போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கோங்க. இதெல்லாமே போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வேகிற வரையும் வெயிட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் நாங்கள் வெந்தயத்தூள் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு வேக வச்சுருந்த இந்த கீரையும் எடுத்து இதில் வந்து போட்டுக்கலாம். நாங்கள் இதில் கத்திரிக்காய் அதை ஆட் பண்ணதை மட்டும் நல்லா கடைஞ்சிட்டு மத்தில் இந்த கீரையை மட்டும் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிட்டோம். அதேமாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. அரைச்சி எடுத்து ஆட் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான pulicha keerai kadaiyal ready ஆயிரும். இது ஒயிட் ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்றப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். மறக்காமல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. பாருங்கள், ஒயிட் ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸ்க்கு மட்டும் இல்லாமல் களிக்கு கூட இந்த கடையல் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.